நேற்றுக்கு நைட்டே பார்வதியும் கமருதனும் மைக்கு சரியாக போடாமல் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து திட்டியிருப்பார். அவர் என்ன சொல்வார்னா, ஒன்று நீங்கள் என்னைய முட்டாளாக்க ட்ரை பண்ணுறீங்க, முட்டாள்னு நினைக்கிறீங்க, இல்லைனா நீங்கள் முட்டாள்தனமான ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமும் வந்து sorry Bigg Boss, sorry Bigg Boss அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னதுக்கப்புறமும் இன்றைக்கி மார்னிங்கும் அரோரா பற்றி வியானா கிட்ட பேசும்போது மைக்கை சரியாக போடலை, இன்டென்ஷனலாக அன்இன்டென்ஷனலாக தெரியாது, பட் பாரு வந்து சரியாக போடலை. உடனே பிக் பாஸ் திருப்பவும் சொல்கிறாரு, பாரு உங்கள் மைக்கை ஒழுங்காக மாட்டுங்க அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு மைக்கை வந்து சரி பண்ணுறாங்க. இப்போ வந்து வியானா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அரோரா வந்து எனக்கு அவளுக்கு ஃபேமிலி ஃபீலிங்லாம் வந்துச்சான், அவளுக்கு ஏற்கனவே வந்து துஷாரை பிடிச்சிருக்கான், இப்போ வெளியில் போன ஒருத்தர் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, இங்கே வந்து கமருதீன் மேலே ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் இல்லை, அப்போது அது என்ன ஃபேமிலின்னு அப்போ தான் எனக்கு கரெக்டாக ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா இது திடுக்கிடும் பல தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ உனக்கு என்ன ஃபீலிங், அது உனக்கு வந்து ரொமான்டிக் ஃபீலிங் இல்லைன்னா அப்புறம் அது என்ன ஃபேமிலி ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு வியானா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எஃப்ஜே ஆதிரை வந்தா உடனே நீ என்ன எஃப்ஜே கிட்ட போய் ரொம்ப க்ளோஸாக பழகி ஆதிரையை இரிட்டேட்டாக பண்ணுற அப்படின்ன உடனே வியானா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நீ அப்படி பண்ண மாட்டே, பட் அவள் அப்படி பண்ணுறா, எதுக்கு அப்படி பண்ணுறா, நான் சொல்லியாச்சு நீங்கள் எவ்வளோ வேணால் ஃப்ரெண்ட்ஸாக இருங்க, நீ உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மதிக்கிறேன்னு சொல்லியாச்சு, ஆனால் ஏன் முன்னாடி அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. இங்கே ஒரு பிட்டர் ஃபேக்ட் என்னென்னா, பாருக்கு ஃபேன்ஸ் அதிகம் ஆனனால இதில் உண்மையை யாருமே பார்க்கறதுக்கு ரெடி இல்லை. அரோராவும் கமருதனும் எப்படி வேணால் பழகலாம். இப்போ கமருதன் வந்து எனக்கு பிடிக்கல அரோரா, நீ என் கூட பேசாதன்னு சொன்னதுக்கப்புறம் அரோரா பின்னாடி போய் கமருதனை தொல்லை பண்ணால் அதுதான் தப்பு. மற்றபடி இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இதே பார்வதி அவங்கக்கிட்ட எது சொல்ல போனாலும் நான் என்ன பண்ணணும்னு நீ எனக்கு டீச் பண்ணாத, நீயும் நானும் ஒன்று கிடையாது, நான் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவேன், நீ வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவேன், இப்படி பல இடத்துல சொல்லியிருக்காங்க. அரோரா எதுக்காக வியானா மாதிரி பேசணும்? வியானா வந்து எஃப்ஜே கிட்ட ஒட்டிட்டு பழகலைன்னா அது அவங்களோட விருப்பம், அவங்க வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஓகே ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் அரோராவும் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. கமருதன் வந்து பார்வதிக்கு ஹஸ்பண்டும் கிடையாது. இவங்க இவ்வளோ உரிமை எடுத்து சொல்கிறதுக்கு இவங்க எல்லாருமே கோ கண்டஸ்டன்ஸ். ஸோ அவங்கவுங்க விருப்பப்படி பழகுவாங்க. சப்போஸ் அரோரா கமருதன் பண்ணுறது பிடிக்கலைன்னா பாரு கூட ஒதுங்கிட்டு போகலாமே. இப்போ பாருவும் அது கிளியராக லவ் அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களும் ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வெளியில் போய் தான் நாங்கள் டிஃபைன் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி இருந்தால் என்ன, இதில் டிசைட் பண்ண வேண்டிய ஆள் கமருதன் தானே. கமருதன் வந்து சப்போஸ் நான் அரோரா கிட்ட நீ என் கூட பேசாத அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா அதுக்கப்புறம் அரோரா தொந்தரவு பண்ணாதான் தப்பே தவிர பார்வதிக்கு பிடிக்கலங்கிறதுக்காக எதுக்காக அரோரா பேசாமல் இருக்கணும், அது என்ன லாஜிக்னே தெரியல. இதுக்கு எல்லாருமே வந்து பார்வதிக்கு சப்போர்ட் வேறு பண்ணுறாங்க. அதில் என்ன லாஜிக் இருக்குது? இவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் எது சொன்னாலும் எனக்கு நீ டீச் பண்ணாத, நீ சொல்கிறபடி நான் கேட்க முடியாதும்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் எல்லாருக்கும் எப்படி டீச் பண்ண போகிறாங்க? இது என்ன நியாயமே இல்லாத ஒரு சப்போர்ட்டுன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.